ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ஜனவரி மூணாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார். மிதுனத்தில் அமர்ந்து குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசியில் சனி பகவான் இருக்காருங்க. இந்த மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு மூணு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூ ஏழரை வருஷத்தில் ஒரு மூணு வருஷம் முடிஞ்சிருக்குங்க. இன்னும் நாலரை ஆண்டு காலம் இருக்குங்க. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும். படிக்கிற பிள்ளைங்க படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. படிப்பில் நாட்டம் இருக்காது. அப்படியே மீறி அவங்க எஃபர்ட் போட்டு படித்தாலும் படித்தது ஞாபகம் இருக்காது, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கண்டினியூ பண்ணுறக்கூடிய நிலை இருக்கும். இல்லை அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச காலம் அதாவது ரீசன், அதாவது சனி சம்பந்தம் இருந்தாலே கால தாமதம்னு அர்த்தம். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கலாம். உடம்பு தேக ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு ரெண்டு மாதம் ஸ்கூல் தள்ளி கூட போய் இவங்க போய் ஜாயின் பண்ணக்கூடிய நிலையும் வரும். இப்படி ப பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையைத்தான் தரும் இளைஞர்களுக்கு. பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது யாராக இருந்தாலும் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு சூப்பராக நல்லது பண்ணும். அதாவது முதல் சுற்று worst round, second round always best round அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சிறப்பாக நடந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலம். இந்த குரு பகவான் பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்று புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் தனுசுவில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் செவ்வாயும் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயும் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெற்றிருக்கிறார். குரு பார்வையில் புதன். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம். புதன் வீட்டில் குரு, குரு வீட்டில் புதன். அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பத்து கூடிய குருவை தூக்கி பத்தில் போடுங்க, நாலு கூடிய புதனை தூக்கி நாலில் போடுங்க. அப்போ வந்து நாலாம் இடம் சிறப்பாகிறது, பத்தாம் இடம் ரொம்ப ரொம்ப அமக்கலம் ஆயிடுது. குரு பார்வையே ஒரு சிறப்பு தான். அப்போ தொழில் வந்து ஏனோ தானோன்னு பண்ணுறவங்க கூட இந்த காலகட்டம் தொழில் சிறப்பாக செல்லும். ஏழரை சனிங்கிறது வேற. அவர் சனி பகவான் அவருடைய தீய பலன்களை அவர் கொடுப்பதில் அவருக்கு நிகர் அவர் தான், அது யாரும் தடுக்க முடியாது. ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. குரு பத்தாம் இடத்தை தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் பத்தில் வந்து அமர்கிறார். அப்போ தொழிலில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலம். தொழில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலம். தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்படி சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் மும்முரமாக ஈடுபட்டு முழு வீச்சோடு செயல்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சரி, நாங்கள் வேலைக்கு போகிறோம், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கோம், ப்ரைவேட்டில் இருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்குங்க? பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலம். இது நாள் வரைக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க, ப்ரமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் விட்டு போச்சு, இன்னும் லோன் ஃபெசிலிட்டிஸு, இப்படி எல்லா சலுகைகளும் கிடைக்க பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாக. சூரியனை குரு பார்க்கிறார், சுக்கிரனை குரு பார்க்கிறார், புதன் செவ்வாயையும் குரு பார்க்கிறார். அப்போது இதில் புதன் என்பது நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ நாலாம் இடம் வலுத்து வருகிறது. ஏழாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் திருமணம் காலதாமதம் தடைப்பட்ட திருமணங்கள் சட்டுப்புட்டுன்னு முடிவுக்கு வரும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலம். அரசாங்கத்தின் மூலம் ஏதோ ஒரு லோனுக்காகவோ அல்லது ஒரு சர்டிஃபிகேட்டுக்காகவோ நீங்கள் சென்றாலும் கூட அது ரொம்ப ஈஸியாக நீங்கள் பெறக்கூடிய தருணம். மற்றபடி சுக்கிரனை குரு பார்க்கிறார். சுக்கிரனை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகம் பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், நகைச்சுவை எழுத்தாளர்கள், நகைச்சுவை நடிகர்கள், ஆர்டிஸ்ட்டு, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு, இதில் எல்லா அன்பர்களுக்கும் சரி நீங்கள் ஜோசியராக இருந்தாலும் சரி, கவிஞராக இருந்தாலும் சரி, மேடை பேச்சாளராக இருந்தாலும் சரி, ஆசிரியர், பேராசிரியர் யாராக இருந்த போதிலும் புதனுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்கிறது. சாதிக்கக்கூடிய ஒரு தருணம், அற்புதமான காலம். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போது செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், இவங்க எல்லாருக்கும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான காலம். ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும். என்றைக்கோ தொலைந்து போன தொலைத்து போ தொலைத்து விட்ட ரொக்கமோ அல்லது பொருளோ இப்பொழுது தேடி வரக்கூடிய நேரம், கையில் கிடைக்கக்கூடிய காலம். அது மட்டுமல்ல, வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து, நகை நட்டு, லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்யும் இடத்தில் கூட்டாளிகளால் நன்மைகள் நினைக்க நடக்கக்கூடிய ஒரு தருணம். படித்து முடித்த இளைஞர்கள் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். பன்னெண்டில் ராகு சொல்லி ஆகணும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. பனிரெண்டில் ராகு குரு பார்வையில். இப்போ கண்டிப்பாக உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு அமைப்பு இருந்தால் இந்த ராகு பகவான் இப்பொழுது உங்களை விமானம் ஏற்றி விடுவார், வெளிநாடு அனுப்பி வைப்பார் என்று சொல்லலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் கொண்டாட்டமான காலம். குடும்பத்தில் நல்ல பண வரவு இருக்கும், பொருள் வரவு இருக்கும். பாக்கியமான ஒரு வாரம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொடாத விஷயங்கள் கூட கைக்கு வந்து சக்சஸ் அமையப் போகிறது. மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். முயற்சி தாமதமானாலும் சக்சஸ் ஆகும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களுக்கு கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.